Hi friends, நல்லா டேஸ்டான மணக்க மணக்க green Chicken தாங்க செய்ய போகிறோம். சிக்கனே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த green Chicken செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு பொரிய விட்டுடலாம். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம், கறிவேப்பிலை, இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கிலோ அளவுக்கு இன்றைக்கி சிக்கன் எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனும் வந்து சேர்த்தாச்சு. நீங்கள் சிக்கன் எடுக்கும்போது இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சிக்கனுக்கு தேவையான கல் உப்பு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க green Chicken. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ பாருங்கள், சிக்கன்லேயே தண்ணி விட்டு வெந்துட்டுருக்கு. இப்போ சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடுறேன். இப்போ கொத்தமல்லியும் புதினாவும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருக்குறேங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ சிக்கனில் தண்ணி விட்டு இல்லையா, நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற புதினா புதினா கொத்தமல்லி பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. பார்க்கவே நல்லா க்ரீனாக கலர்ஃபுல்லாக நல்லா மணமாக இருக்குதுங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. மணக்க மணக்க நல்ல டேஸ்டான green Chicken ரெடி ஆயிடுச்சு. அடுத்த டைம் சிக்கன் எடுக்கும்போது நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching. Bye friends.